சகோதரிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு முந்திரி பருப்பு கேக்குன்னு சொல்லலாம், அதாவது காஜி கட்லின்னு சொல்லலாம். அதாவது ரெண்டு பேரில் நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். அந்த ஸ்வீட் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அதாவது காஜி கட்லி இன்றைக்கி பண்ண போகிறேன். அரை கிலோ முந்திரி எடுத்திருக்கேன். அதுக்கு சரியான அளவு அரை கிலோ சர்க்கரை. அரை கிலோ முந்திரினா அரை கிலோ சர்க்கரை, கரெக்டான அளவு சகோதரிகளே. நான் மிக்சியில் பல்ஸ் மோடில் விட்டு விட்டு மூணு தான் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த சர்க்கரையை ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வச்சுக்கலாம். கடாய் வந்து நல்லா கெட்டியான கெட்டியாக இருக்கணும், இல்லைன்னா நான்ஸ்டிக் வச்சுக்கிங்க. அவ்வளோதான் பாருங்கள். ஒரே ஒரு சின்ன டம்ளர் நூறு அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். கம்பி பதம் தான் சே வேணும் சகோதரிகளே. அவ்வளோதான். ஒரே ஒரு ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூனு, சும்மா ஒரு கல் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த கல் உப்பு சேர்த்தா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால தான் நான் வந்து கம்பி பதம் வந்தோடனே பாருங்கள், சிம்மில் சிம்மில் தான் வச்சுருக்கணும். அடுப்பு வந்து சிம்மிலேயே வச்சு தான் நீங்கள் இதை கிளறி எடுக்கணும் சகோதரிகளே. சிம்மிலே வச்சா ஒரு கால் மணி நேரம் தான் ஆச்சு எனக்கு வந்து. பக்கத்துலேயே இருக்கணும், ஆனால் தள்ளி போகக்கூடாது. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்து விட்டு, அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான், டேஸ்ட்டுலாம் கிடையாது. தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். நல்லா கிளறி எடுத்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கைவிடாமல் கிளறிக்கலாம் சகோதரிகளே. இது கிளறுக்குள்ளே பக்கத்தில் தான் இருக்கணும், ஏன்னா சிம்மில் தான் இருக்கணும், கவனம். அடுத்தது ஒரே அப்படி எடுத்து உங்களுக்கு நான் எப்படியும் சாம்பிள் காமிக்கிறேன் சகோதரிகளே. ஒரு தண்ணியை தொட்டுட்டு நான் கை கழுவிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி திரட்டினீங்கன்னா சகோதரிகளை பாருங்கள் எப்படி இருக்குது. அதிர்ஷ்டத்துக்கு நான் எடுத்து காமிக்கிற மாதிரி அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுதான் கரெக்டான ஒரு அளவு. அவ்வளோதான். அப்படியே எடுத்து ஒரு பட்டர் பேப்பரில் ஷீட்டில் நான் வந்து நான் ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் சேர்த்து விட்டு இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆற விட்டுட்டும். ஃபேனில் வேண்டாம், ஃபேனில் போட்டால் சீக்கிரமாக கெட்டியாகிடும். ஃபேன் இல்லாமல் நான் கீழே உட்காந்துக்கிட்டேன். இந்த மாதிரி திரட்டி விட்டு மேலே ஒரு பட்டர் ஷீட் போட்டு சப்பாத்தி கட்டியை வச்சு நல்லா உங்களுக்கு தேவையான அளவில் சைஸில் நான் வந்து கடையில் இருக்கிற அதே மெத்தடில் தான் உங்களுக்கு நான் செய்து காமிக்கிறேன் சகோதரிகளே. இதில் வந்து நான் சில்வர்லாம் ஒட்டலை, ஏன்னா கடையெல்லாம் வாங்குறதெல்லாம் சில்வர் ஒட்டுவாங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் வேண்டாம். நம்ம இந்த மாதிரி நல்லா டைமண்ட் ஷேப்பில் பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு இப்போயும் சாப்பிட்ணும் போல் இருக்குது சகோதரிகளை. செம்மையாகவும் இருக்குது, டேஸ்ட்டு வேறு லெவலாகவும் இருக்குது. இதுக்கு ரொம்ப டைமே கிடையாது சகோதரிகளை. ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்வீட்னே சொல்லலாம் சகோதரிகளை. இப்போ நான் டேஸ்ட்டு பார்க்க போகிறேன். கொஞ்சோண்டு எடுத்து காலையிலே நான் பத்து மணிக்கெல்லாம் இன்றைக்கி செஞ்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணிக்கிங்க. பாட்டிலில் வச்சாலும் சரி, ஒரு சம்படத்தில் வச்சாலும் சரி. சகோதரிகளே, நீங்களும் இந்த ஸ்வீட் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.